புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ கடஞ்சிக திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாறீர் பொயில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் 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 எல்லாம் வல்ல கணநாதனயம் உலகத்தின் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஆன்மீகத்தை அத்வைதத்தை பரப்பிய ஞானகுரு இந்த மண்ணை வைவிக்க வந்த மகா புனிதர் காஞ்சி மகாப்பிரிய சுவாமிகளுடைய திருவடிகளை வணங்கி எல்லாம் வல்ல காஞ்சி மகாப்பெரிய சுவாமிகளுடைய அருளாசியோடு இந்த நல்ல நாளில் நல்ல வேளையிலே அதுவும் மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய தருணம் கோயில்கள் தோறும் மணியோசை எங்கு பார்த்தாலும் தூப தீப ஆராதனை எங்கு பார்த்தாலும் கூட்டு வழிபாடு என்கின்ற இன்றைய இந்த இனிமையான வேளையிலே மகாப்பெரியவருடைய மகிமையில் காஞ்சி பெரியவார் தொடரில் சந்திப்பதில் எங்கள் குழுவினரோடு இரட்டிப்பு மகிழ்ச்சி பெரியவர் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்கள் அற்புதங்களை ஒரு கடலைப் போல பறந்து விரிந்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் வானத்தை போல அது ஒரு எல்லையில்லாதது ஆனால் ஒரு வடிகுளாயிருந்து வரக்கூடிய நீரைப் போல அவ்வப்போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவு செய்கின்றோம் என்னைப் பொறுத்தவரை மகா சுவாமிகள் மடத்துக்குள் இருந்தாலும் மனிதநேயத்தோடு யாத்திரை செய்தாலும் இந்த மண்ணுலகில் அவர் செய்த சாதனை வேறு யாரும் இனி செய்ய முடியுமா என்று தெரியாது தற்போதைய பாலப்பிரியவா அவர்கள் சுவாமி அவர்கள் விட்ட பணியை தொட்ட பணியை தொடர்ந்து செய்திட நேர்த்தியோடு மடத்தை வழிநடத்திட அத்வைதத்தினுடைய சிறப்பு கலை கலை கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார் நான் இப்பொழுது உங்கள் நினைவு நாடாக்களை பின்னோக்கி கொண்டு செல்கின்றேன் சென்னையின் சமஸ்கிருத கல்லூரி வளாகம் அங்கே மகா பெரிய சுவாமிகள் முகாமிட்டிருக்கின்றார் நாள்தோறும் வேத கோஷங்கள் நடக்கிறது பெரியவருடைய உபன்யாசம் நடக்கிறது நிறைய மனிதர்களுடைய நிகழ்வுகள் நடக்கின்றது ஒரு நாள் ஒரு இசை கச்சேரி நடக்கிறது அதில் ஒரு பாகவதர் மிருதங்கம் பிரமாத்மா வாய்ச்சிட்டாரு பிரசாதம் வாங்கும்போது பெரியவருக்கே ஒரு நகைச்சுவையோடு இந்த வாசிப்பில் ஒரு புர்கா வாசிச்சிங்களே அது ரொம்ப பிரமாதம் அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லியிருக்காரு அது மிருதங்க வித்வானுக்கு மிருதங்க சக்கரவர்த்தியாக பெரிய தேசிய விருது கிடைச்சதுக்கு சமம் இல்லவா ஏன்னா சாட்சா சந்திரமோடீஸ்வரரை பாராட்டுறாரில்ல இதெல்லாம் உள்வாங்கின்று முடிச்சுட்டாங்க ஆனால் இந்த மலரை சுற்றி வண்டு வருவது போல் வெள்ளத்தை நோக்கி எறும்பு வருவது போல பெரியவர் வந்திருக்காங்கிற செய்தி காட்டுத்தீயாக சென்னைக்கு முழுவதும் பரவுகிறது நாள்தோறும் ஜன சமுத்திரம் அது கடலாக மக்கள் கூட்டமானு சொல்வாங்கள்ல அந்த மாதிரி இந்த திருச்செந்தூர் சூரசம்ஹார நிகழ்வில் தலையாக தெரியும் பாருங்க அது மாதிரி அந்த பெரியவா முகாமில் வெறும் தலை டெய்லி பக்தர்களை பார்த்துட்டு முடித்து பெரியவா ஓய்வுக்கு போகும்போது சுமார் பன்னெண்டரை ஒரு மணி ஆகிடுது திருப்பியும் காலைல நாலு மணிக்கு எழுந்துருந்தார் அனுஷ்டானங்கள் பண்ணணும் சந்திரமூடிஸ்வரர் பூஜை பண்ணணும் நியமமாக எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மக்கள் சந்திப்பு சாயந்தரம் உபன்யாசம் நிறையா இதையெல்லாம் பார்த்த அன்பர் சொன்னார் பெரியவா ஒரு சின்ன செய்தி தான் எவ்வளவு பெரியவருடைய நேர்த்தி பாருங்க இந்த முகாம் ஆரம்பித்ததுலேருந்து டெய்லி காத்தால் நாலு மணிக்கு எழுந்திருந்தேன் நீராட போகிறேன் அப்புறம் உங்களுடைய எல்லாம் பார்க்குறேன் ஆனால் இரவு படுக்கும்போது டெய்லி ஒன்று ஒன்றரை ஆயிடுது உடம்பு என்னத்துக்காகும் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அப்புறம் விசிட்டர்ஸை நிறுத்திடலாமே பார்வையாளர்களை நிறுத்திடலாமே நீங்கள் கொஞ்சம் ஓய்வுக்கு போயிடலாமே உடம்பை பார்த்துக்கலாமே பெரியவா ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா அதான் பெரியவா இந்த பாரு தின்னா பித்தம் பித்தந்தெளியும் கண்டதை படித்தா பண்டிதனாவான் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ அவனுக்கு ஆயிரம் துன்பம் ஆயிரம் பிரச்சனை ஏதோ என்கிட்ட கல் குண்டாட்டம் இருக்கேன் மரக்கட்ட மாதிரி இருக்கேன் என்கிட்ட சொன்னால் அவனுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கிறதுன்னு நம்புகிறான் அவன் பாரத்தை இறக்கி வைக்கிற இடமா என்னைய நினைக்கிறான் நான் பாராங்கல் மாதிரி கேட்டுட்டே இருக்கேன் என்கிட்ட சொல்கிறது தான் என்னை பார்க்குறது தான் அவளுடைய நிம்மதினா அதுதான் எனக்கு பெரிய ஓய்வு இதை விட வேறு என்ன ஓய்வு மக்கள் தொண்டே மகேஷன் தொண்டுங்கிறான் நான் என்ன பெரிய மடம் கட்டிட்டேன் சத்திரம் கட்டி சாவடி கட்டிட்டேன் மக்கள் பணி செஞ்சுட்டேன் மக்கள் சொல்கிறதையாவது மரம் மாதிரி உட்காந்து கேட்குறேன்னாரான் சொன்னவர் கண்ணில் ஜலம் தான் ஏன்னா எவ்வளவு உயர்ந்த ஞானநிலைக்கு போன பிறகும் மக்களுக்காக வளைந்து கொடுக்கக்கூடிய அந்த எளியத்தன்மை பெரியவா பெரியவாதான் இதுபோன்ற அற்புத செய்தியோடு நாளை சந்திப்போம்